நம்பிக்கை வலிமையானதுதான். ஆனால் சரியானவர்களை தேர்வு செய்யாமல் நம்பிக்கை வைப்பது என்பது ஆபத்தானது. தவறானவர்கள் மீது வைக்கப்படும் நம்பிக்கை நம் மனதை மட்டுமல்ல, நம் வாழ்க்கையையே கூட சிதைத்துவிடும். எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி இல்லை என்பதையும், யாரும் நாம் எதிர்பார்ப்பது போல் இருக்க மாட்டார்கள் என்பதையும் நாம் தான் பல நேரங்களில் மறந்து விடுகிறோம். ஒருவர் மீது நம்பிக்கை வைப்பதற்கு முன் திறந்த மனதுடன் ஆராய்ந்து பாருங்கள். யாரையும் கண்மூடித்தனமாக நம்பிவிடாதீர்கள். ஒருவரை கண்மூடித்தனமாக நம்பிவிட்டால் பிறகு பல இரவுகள் கண் மூட முடியாமல் தவிக்கும்படி ஆகிவிடும் வாழ்க்கை. உங்களுடைய சந்தோஷத்திற்காக அடுத்தவர்களை கஷ்டப்படுத்தி விடாதீர்கள். அதேபோல் அடுத்தவர்கள் செய்யும் தவறுகளுக்காக உங்களுடைய சந்தோஷத்தை விட்டு கொடுக்கவும் செய்யாதீர்கள். மற்றவர்களுக்காக உங்களுடைய சந்தோஷத்தையே விட்டு கொடுத்தாலும் உங்களின் தேவை முடிந்ததும் அவர்கள் உங்களை விட்டு விலகத்தான் போகிறார்கள். தேடப்படாத இடத்தில் நாமே தேடி தேடி போய் உறவாடுவதை விட எதுவும் தேவையில்லை என்று ஒதுங்கிப் போவதே நல்லது. நம்மை தேவையில்லை என்று ஒதுக்கியவர்களை நாம் மீண்டும் மீண்டும் தேடிச் சென்றால் அவமானங்களும் காயங்களும் நமக்குத்தான் என்பதை சில தருணங்களில் நாம் உணராமலே போய்விடுகிறோம். வாழ்க்கையில் யாரையும் குறைத்து மதிப்பிடவும் வேண்டாம், காயப்படுத்தவும் வேண்டாம். நீங்கள் இன்று சக்தி வாய்ந்தவராக இருக்கலாம், ஆனால் காலம் உங்களை விட சக்தி வாய்ந்தது என்பதை மறந்து விடாதீர்கள். கீழே இருப்பவர்கள் மேலே உயரவும், மேலே இருப்பவர்கள் கீழே சரிந்து விழவும் ஒரு நொடியே போதுமானது. சில உறவுகள் முடிவுக்கு வருவதில்லை, மாறாக அவை நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கின்றன. ஒரு நீண்ட கால உறவு திடீரென முடிந்திருக்கலாம். அந்த உறவு ஏன் முடிந்தது என்பதை புரிந்து கொள்வதன் மூலம் எதிர்கால உறவுகளில் நீங்கள் என்ன எதிர்பார்க்க வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ளலாம். இது ஒரு வலிமிகுந்த அனுபவமாக இருந்தாலும் இது ஒரு முக்கியமான வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. காயங்கள் ஆறினாலும் வடுக்கள் மாறுவதில்லை. அந்த வடுக்கள் தான் நாம் எவ்வளவு வலிமையானவர்கள் என்பதை நமக்கு அடிக்கடி நினைவூட்டும்.
ஒரு dhrogam அல்லது ஏமாற்றம் உங்களுக்கு ஆழ்ந்த மனக்காயத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். காலம் செல்ல செல்ல அந்த வலி குறைந்துவிடும். ஆனால் அந்த அனுபவத்தின் நினைவுகளும் அது ஏற்படுத்தும் வடுக்களும் அப்படியேதான் இருக்கும். அந்த வடுக்கள் நீங்கள் அந்த வலியை தாண்டி வந்துள்ளீர்கள் என்பதற்கும் அதிலிருந்து மீண்டு வந்துள்ளீர்கள் என்பதற்கும் சாட்சியாக நிற்கும். உடைந்த இதயத்தை ஒட்ட வைக்க முடியாது, ஆனால் அது புதிய வழிகளில் துடிக்க கற்றுக்கொள்ளும். ஒரு உறவு முறிந்த பிறகு உங்கள் இதயம் உடைந்து போனது போல் உணரலாம். ஆனால் காலப்போக்கில் நீங்கள் புதிய ஆர்வங்களை கண்டறியலாம், புதிய உறவுகளை உருவாக்கலாம், அல்லது உங்களை நீங்களே கூட நேசிக்க கற்றுக்கொள்ளலாம். உங்கள் இதயம் வேறு வழிகளில் மகிழ்ச்சியை கண்டறிய வழியை தேடும். எல்லா காயங்களையும் காலம் ஆற்றவும் செய்யும், மாற்றவும் செய்யும். பிறர் உங்களை காயப்படுத்தினால் அது அவர்களின் பலவீனம், அது உங்கள் தவறு அல்ல. ஒருவர் உங்களை அவமதித்திருக்கலாம் அல்லது உங்கள் உணர்வுகளை புண்படுத்தியிருக்கலாம். அவர்களின் செயல்கள் அவர்களின் சொந்த பாதுகாப்பின்மை அல்லது கோபத்திலிருந்து வந்திருக்கலாம். அது உங்கள் மதிப்பையும் தகுதியையும் குறைப்பதில்லை. அவர்கள் செய்யும் குற்றத்திற்கு நீங்கள் குற்ற உணர்வை சுமக்க வேண்டிய தேவையில்லை. உங்களின் மதிப்பு மற்றவர்களின் கருத்துக்களால் தீர்மானிக்கப்படுவதில்லை. ஓர் உறவில் நீங்கள் நிராகரிக்கப்பட்டதாகவோ அல்லது போதிய முக்கியத்துவம் தரப்படாததாகவோ உணரலாம். ஆனால் உங்களின் சுய மதிப்பு மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை பொறுத்ததல்ல. நீங்கள் யார் என்பதில் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். உங்கள் சொந்த மதிப்பை நீங்களே அங்கீகரிக்க வேண்டும். மன்னிப்பது என்பது மற்றவர்களுக்காக அல்ல, அது உங்கள் மன அமைதிக்காகத்தான். உங்களை காயப்படுத்திய ஒருவரை மன்னிக்க உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மன்னிப்பு என்பது அவர்களை விடுவிப்பது அல்ல, உங்களை நீங்களே அந்த கோபம் மற்றும் கசப்புணர்விலிருந்து விடுவிப்பது. மன்னிப்புதான் உங்களுக்கு மன அமைதியையும் எதிர்காலத்தை நோக்கி நகர்வதற்கான சுதந்திரத்தையும் தருகிறது. காலம் அனைத்து காயங்களையும் ஆற்றும் ஒரு சிறந்த மருத்துவர். ஒரு பிரிவின் வலி உடனடியாக தாங்க முடியாததாக இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் அந்த வலி மெதுவாக குறையும். காலம் செல்ல செல்ல நீங்கள் அந்த அனுபவத்தை வேறு கண்ணோட்டத்தில் பார்க்க தொடங்குவீர்கள். உங்கள் வலிமையை குறைத்து மதிப்பிடாதீர்கள். நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் அதிக வலிமையானவர்கள். ஓர் உறவில் ஏற்பட்ட ஏமாற்றத்திற்கு பிறகு நீங்கள் மிகவும் பலவீனமாக உணர்ந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த வலியை தாங்கி தினமும் வாழ்க்கையை எதிர்கொள்கிறீர்கள் என்பதே உங்கள் வலிமைக்கான ஒரு மிகப்பெரிய சான்று.
சில சமயங்களில் உறவுகளிலிருந்து விலகி நிற்பதுதான் நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்வதற்கான சிறந்த வழி. ஓர் உறவு உங்களுக்கு தொடர்ந்து மன அழுத்தத்தையும் துன்பத்தையும் தருகிறது என்றால் அந்த உறவிலிருந்து விலகி வருவதுதான் உங்கள் மன ஆரோக்கியத்திற்கு நல்லது. இது சுய பாதுகாப்புக்கான ஒரு முக்கிய படி. ஒரு முறை இதயம் உடைந்தால் அது தன்னை சரி செய்து கொள்ள, மீண்டும் வளர புதிய இடத்தை கண்டறியும். ஓர் உறவு முறிந்த பிறகு நீங்கள் தனிமையாகவும் வெறுமையாகவும் உணரலாம். ஆனால் அந்த வெற்றிடம் புதிய உறவுகளுக்கும் இடமளிக்கலாம். அப்போது உங்கள் இதயம் இந்த புதிய அனுபவங்களால் நிரப்பப்பட்டு மீண்டும் முழுமையடையும். சில கதவுகள் மூடும்போது இன்னும் சிறந்த கதவுகள் திறக்கப்படுகின்றன. ஒரு நீண்ட கால உறவு முடிவுக்கு வந்தால் நீங்கள் வருத்தப்படலாம். ஆனால் இந்த முடிவு உங்களுக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சியை தரும் ஒரு புதிய உறவை சந்திக்கவும் வைக்கலாம். ஒரு கதவு மூடுவது நீங்கள் இதுவரை கற்பனை செய்யாத புதிய பாதைகளை திறப்பதற்காகத்தான் என்பதை மறந்துவிடாதீர்கள். ஒரு சிலரால் ஏற்படும் வலி ஒரு தற்காலிக உணர்வுதான். ஆனால் நீங்கள் அதிலிருந்து கற்றுக்கொண்ட பாடம் நிரந்தரமானது. உறவில் ஏற்பட்ட ஒரு கசப்பான அனுபவம் உங்களுக்கு பெரும் வலியை தந்திருக்கலாம். அந்த வலி காலப்போக்கில் மறைந்துவிடும். ஆனால் அந்த வலி தந்த அனுபவத்திலிருந்து நீங்கள் கற்றுக்கொண்ட பாடங்கள் எதிர்கால உறவுகளில் உங்களுக்கு நிச்சயம் உதவும். உங்கள் மகிழ்ச்சி உங்கள் கைகளில்தான் உள்ளது, அது மற்றவர்களின் கைகளில் அல்ல. ஓர் உறவில் நீங்கள் மகிழ்ச்சியற்றவராக இருந்திருக்கலாம். உங்கள் மகிழ்ச்சி மற்றவர்களை சார்ந்திருப்பதாக நினைத்திருக்கலாம். ஆனால் உங்கள் மகிழ்ச்சிக்கு நீங்களே பொறுப்பு. உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் விஷயங்களை நீங்களே கண்டறிந்து அதற்கு மட்டும் அதிக முக்கியத்துவம் கொடுக்க பழகுங்கள். நம்பிக்கை இழந்த இடங்களில் அன்பு புதிய வழிகளை கண்டறியும். ஓர் உறவில் நம்பிக்கை சிதைந்த பிறகு மீண்டும் அன்பு செலுத்தவோ அல்லது நம்பிக்கை வைக்கவோ கடினமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் மெதுவாக புதிய நபர்களை சந்திக்கலாம் அல்லது உங்கள் வாழ்க்கையில் ஏற்கனவே இருக்கும் அன்பின் பிற வடிவங்களை மீண்டும் கண்டறியலாம். அன்பு முற்றிலும் மறைந்து விடாது, நிச்சயம் அது வேறு வடிவங்களில் வெளிப்படும். ஒவ்வொரு முடிவும் ஒரு புதிய தொடக்கத்திற்கான வாய்ப்பு. ஒரு வேலையோ அல்லது ஓர் உறவோ முடிவுக்கு வந்திருக்கலாம். உங்களுக்கு இது ஒரு இழப்பாக தோன்றினாலும் இது புதிய வாய்ப்புகளுக்கான கதவுகளை திறக்கும் என்பதையும் மறக்க வேண்டாம். புதிய வேலை, புதிய இடத்திற்கு மாறுதல் அல்லது புதிய உறவுகளை தொடங்குதல் போன்ற வாய்ப்புகள் கிடைக்கப் பெறலாம்.
வாழ்க்கையை நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ விரும்பினால் அதற்கு ஒரே ஒரு தீர்வுதான் இருக்கிறது. யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காமல் வாழ்வதுதான் அது. எதிர்பார்த்து ஏமாறும் போதுதான் வாழ்க்கை நரகமாகி விடுகிறது. எதிர்பார்த்து ஏமாந்தவர்களுக்குத்தான் ஏமாற்றத்தின் வலி எப்படி இருக்கும் என்பது புரியும். அன்பின் பெயரில் அண்டி வாழாமல், பிரிவினை தரும் சோகங்கள் அகத்துள் சேராமல், நடந்து முடிந்தவற்றையே அசை போட்டு வெம்பி வேகாமல், வெந்ததை தின்று அயர்ந்து தூங்காமல், பிறர் வாழ்வை கணித்து கருத்தளிக்காமல், புறத்தோற்றம் கண்டு மதிப்பளிக்காமல், வந்த துன்பங்களை எதிர்கொள்ள முயற்சிக்காமல், விதிமேல் பழி போட்டு தப்பிக்காமல், கனவின் கரம் பற்றி கவனம் சிதறாமல், காலத்தோடு பயிர் செய்து வரும் தடைகளோடு சமர் செய்து தனக்கு மிஞ்சியதை தானமாக கொடுத்து தான் அறியாததை ஞானமாக எடுத்து புன்முறுவல் பிறர் முகம் மேல் பொறித்து வாழும் ஒவ்வொரு நாளையும் ரசித்து ரசித்து வாழுங்கள். நமக்கு பிரியமானவர்கள் நம்மை காயப்படுத்த மாட்டார்கள் என்று ஒருபோதும் நம்பாதீர்கள். சில சமயங்களில் நம் எதிரியை விட மிக மோசமாக நம்மை காயப்படுத்துபவர்கள் அவர்கள்தான். கோபமோ சோகமோ அன்பானவர்களிடம் ஒரு நாளைக்கு மேல் பேசாமல் இருக்காதீர்கள். மனதிற்கு பிரிவை தாங்கும் சக்தி வந்துவிட்டால் பிறகு அந்த பிரிவே நிரந்தரமாகிவிடும். சிலருக்கு வேஷம் போடும் சில புதிய உறவுகள் தேடி வருவதால் பாசம் வைத்த பல பழைய உறவுகள் நினைவுக்கு வருவதே இல்லை. கூடவே இருக்கும் சிலரின் வேஷங்கள் கலைந்த பிறகுதான் பிரிந்து சென்ற பலரின் உண்மையான பாசத்தை புரிந்து கொள்கிறார்கள். ஏமாற்றங்கள் எல்லா நேரங்களிலும் வலிப்பதில்லை. உறுதியாக கிடைத்துவிடும் என்று நம்பும்போது ஏற்படும் ஏமாற்றமே வாழ்க்கையில் அதிக வலியை கொடுத்து விடுகிறது. சிலர் நம்மிடம் ஏதேனும் தேவைப்பட்டால்தான் நம் முகவரியை தேடுகிறார்கள். எதுவும் தேவையில்லை என்றால் நம் முகத்தை கூட மறந்து விடுகிறார்கள். எத்தனை வருடங்கள் நெருங்கி பழகிய உறவாக இருந்தாலும் உனது தேவை முடிந்துவிட்டது என்றால் அவர்களுக்கு நீ யாரோ ஒருவர்தான். ஒருவர் நம்மை மதிக்கவில்லை என்று நினைப்பது தவறு. அவருக்கு நம் மதிப்பு தெரியவில்லை என்பதுதான் உண்மை. உங்களின் மதிப்பை உணராதவர்களிடமிருந்து எப்போதும் கொஞ்சம் தள்ளியே இருங்கள். கோபத்தில் நீங்கள் உதிர்க்கின்ற வார்த்தைகள் உங்கள் ஆழ்மனதிலிருந்து வந்தவையாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அந்த வார்த்தைகள் முள்ளாக மாறி மற்றவர்கள் மனதை குத்தி கிழிக்கக்கூடியவை என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். பேசுகின்ற வார்த்தைகள் நம்முடையதுதானே என்பதற்காக மனதில் தோன்றுவதையெல்லாம் பேசாதீர்கள். சிலர் அதை புரிந்து கொள்வார்கள், பலர் உங்களை விட்டு பிரிந்து செல்வார்கள்.
வாழ்க்கையில் அலட்சியம் என்பது எவ்வளவு பெரிய தவறு என்று இழப்பு ஏற்படும் வரை யாரும் உணர்வதே இல்லை. உறவுகளுக்குள் ஒருவருக்கு வலியை தருவது பிரிவோ மரணமோ இல்லை, அவர்கள் விட்டுச் சென்ற ஞாபகங்களும் பேசிச் சென்ற வார்த்தைகளும் தான். யாரோ ஒருவரின் சொல் கேட்டு நம்மிடம் முகம் சுளிக்கும் எந்த ஒரு உறவும் நிச்சயம் நமக்கானதாய் இருக்கவே முடியாது. யார் என்ன சொன்னாலும் நம்மை எந்த இடத்திலும் விட்டு கொடுக்காத உறவுகள்தான் என்றும் நமக்கானவர்கள். அடுத்தவர்களை துன்புறுத்தி அதில் இன்பம் காண நினைக்காதே. நீ கொடுக்கும் அந்த துன்பம் கடுகளவாக இருந்தாலும் சரி, அது கடலளவு உன்னிடமே ஒரு நாள் திரும்ப வந்து சேரும். மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கைக்கு தேவை பணமோ பொருளோ அல்ல. நம்மை புரிந்து கொண்டு எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்காத மற்றும் விட்டு விலகாத உண்மையான அன்பு மட்டுமே. யாரையும் நம்பி எதிலும் இறங்கிவிடாதீர்கள். தொடக்கத்தில் நான் இருக்கிறேன் என்று தோள் கொடுப்பார்கள். முடிவில் நான் அப்பவே சொன்னேன் என்று விலகி நின்று வேடிக்கை பார்ப்பார்கள். அடுத்தவர்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளாமல் அவர்களிடம் நம்முடைய அன்பை வெளிப்படுத்துவது மிகப்பெரிய முட்டாள்தனம். மற்றவர்களிடம் தன்னை நல்லவர்களாக காட்டிக்கொள்ள அடுத்தவரை கெட்டவராக சித்தரிக்கும் எவரும் நீண்ட நாட்கள் நல்லவர் வேடத்தில் வலம் வர முடியாது. சிலர் உங்கள் வாழ்க்கையில் வருவதற்கு காரணம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்படி இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காகத்தான். யாரையும் அற்பமாக நினைத்து விடாதீர்கள். வாழ்க்கையில் நாம் சந்திக்கின்ற ஒவ்வொருவருமே நம் வாழ்க்கைக்கான பாடங்கள்தான். அனைவருக்கும் பிடித்தது போல் நம்மால் வாழவும் முடியாது, யாருக்கும் பிடிக்கவில்லையே என்று சாகவும் முடியாது. இதுதான் வாழ்க்கை. மற்றவர்களுக்கு பிடித்தது போல் வாழ வேண்டும் என்று யோசித்து உங்களுக்காக வாழாமலே உங்கள் வாழ்க்கையை வீணடித்து விடாதீர்கள். ஏனென்றால் வாழ்க்கை ஒரே ஒரு முறைதான். வீசப்படும் கற்களை விட பேசப்படும் சொற்கள் மீது கொஞ்சம் நிதானமாக இருங்கள். வீசப்பட்ட கற்கள் உயிரை கொல்லும், பேசப்பட்ட சொற்கள் உயிரோடு கொல்லும். கருவறையில் இருந்து இறங்கி கல்லறையை நோக்கி நடந்து செல்லும் தூரம்தான் நம் வாழ்க்கை. பிறரிடம் மன்றாடித்தான் உன் பக்கம் உள்ள நியாயத்தை எடுத்து சொல்ல முடியும் என்றால் உன் மனதுடன் கொஞ்சம் போராடி அவர்களை விட்டு விலகி விடுவதே நல்லது. நெருக்கமானவர்களுடன் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். நமக்கு மிக நெருக்கமானவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் எங்கே அடித்தால் நமக்கு வலிக்கும் என்று. தனிமைகளுக்காக வருந்தாதீர்கள். தனிமைதான் வாழ்வின் ரகசியங்களை கற்றுக் கொடுக்கும் வகுப்பறை.
இன்பத்தை பகிர்ந்து கொள்பவர்களுக்கு உன் இதயத்தில் இடம் கொடு, துன்பத்தை பகிர்ந்து கொள்பவர்களுக்கு உன் இதயத்தையே கொடு. நீங்கள் ஒருவரிடம் தாழ்ந்து போகிறீர்கள் என்றால் அவர்களிடம் அன்பு வைப்பதில் நீங்கள் உயர்ந்து விட்டீர்கள் என்று அர்த்தம். பயணமின்றி வாழ்க்கையும் இல்லை, பணம் இன்றி உறவுகளும் இல்லை. பயணம் செய்ய நேரம் ஒதுக்குங்கள், அதுதான் உங்களை புத்துணர்ச்சியாக்கும். பணம் சம்பாதிக்கவும் நேரம் ஒதுக்குங்கள், அதுதான் உறவுகளை உங்களுடன் ஒட்டி இருக்கச் செய்யும். முள் குத்திவிட்டது என்று முல்லை குறை கூறாமல் தவறான இடத்தில் காலை வைத்து விட்டோம் என்று பாதையில் கவனமாக பயணத்தை தொடருபவர்கள்தான் புத்திசாலிகள். நாமே தேடிச் சென்று அன்பை வழங்கினாலும் சிலர் நம்மை முள்ளாக மாறி குத்தி கிழித்து விடுவார்கள். கவனமாக இருங்கள். பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் மனிதரையும் தாழ்வாக எடை போட்டு விடாதீர்கள். வாழ்க்கையே நிரந்தரமில்லாதது. இதில் நிரந்தரமில்லாத பணத்தை வைத்து நிரந்தரமான அன்பு கொண்ட மனிதர்களின் குணத்தை எடை போடுவது எந்த விதத்திலும் சரியானதல்ல. மௌனத்தை விட மிகச் சரியான தண்டனை வேறு எதுவும் இருக்க முடியாது. நம் எதிரிக்கும் நம்மை அலட்சியம் செய்யும் சில உறவுகளுக்கும். அமைதியாக இருப்பது நல்லதுதான். ஆனால் நீ எந்த இடத்தில் பேச வேண்டுமோ அந்த இடத்தில் பேசாமல் விட்டுவிட்டால் அது உன் வாழ்நாள் முழுக்க தவறாகிவிடும். ஒருவர் நம்மால் மனம் உடைந்து அதனை இறைவனிடம் முறையிட்டு அழும் நிலைக்கு ஒருபோதும் தள்ளிவிடாதீர்கள். ஏனெனில் நம்மால் பாதிக்கப்பட்டவரின் கண்ணீர் நிறைந்த பிரார்த்தனைகள் இறைவனிடத்தில் மிகவும் சக்தி வாய்ந்தது. ஒருவரின் இடத்தை மற்றொருவரை கொண்டு நிரப்பிவிட நினைக்கலாம். ஆனால் ஒரு சில இடங்களை வேறு ஒருவரால் நினைவுபடுத்த மட்டுமே முடியுமே தவிர ஒருபோதும் நிரப்பிவிட முடியாது. எந்த ஆசைகளும் இல்லை, எந்த கனவுகளும் இல்லை. மீதம் இருக்கும் காலத்திலாவது நிம்மதியாய் வாழ்ந்தால் போதும் என்ற மனநிலைக்கு தள்ளிவிடுகிறது சிலரது துரோகங்களும் சிலர் தந்துவிட்டு போன ஏமாற்றங்களும். உங்களிடம் எப்போதும் நிறைய பேசிக்கொண்டே இருந்தவர் திடீரென்று அமைதியாகிவிட்டார் என்றால் அவர் ஊமையாகிவிட்டார் என்று அர்த்தமில்லை. இனி உங்களிடம் பேசவே கூடாது என்ற அளவுக்கு நீங்கள் அவரை காயப்படுத்தி இருக்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம். எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் உன் மனதை மட்டும் கேட்காதே, உன் மூளை சொல்வதையும் கொஞ்சம் கேள். மனதிற்கு ஆசைப்பட மட்டும்தான் தெரியும், மூளைக்கு மட்டும்தான் சிந்திக்கத் தெரியும். யார் எடுத்த முடிவாக இருந்தாலும் சற்று அலசி ஆராய்ந்து கொள். ஏனெனில் முடிவுகள் தவறாகி போனால் வலிகளை அனுபவிக்கப் போவது மனம்தானே தவிர மூளை அல்ல.
உங்களுக்கு நல்லது நினைப்பவர்கள் உங்களை தங்களின் சுயநலத்திற்காக பயன்படுத்த மாட்டார்கள். உங்களை சுயநலத்திற்காக பயன்படுத்துபவர்கள் ஒரு காலத்திலும் உங்களுக்கு நல்லது நினைக்கவே மாட்டார்கள். சிலர் உன்னை பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்றால் நீ குப்பை தொட்டிக்குச் சமம். உன்னால் பலர் பயன் பெறுகிறார்கள் என்றால் நீ நல்ல புத்தகத்திற்குச் சமம். எது வந்தாலும் ஏற்றுக்கொள், எது போனாலும் விட்டுவிடு. ஏனெனில் இந்த உலகில் எதுவும் நிரந்தரம் இல்லை. எதற்காகவும் கலங்கி நிற்காதே. ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியாய் வாழ்வதற்கான வழியை தேடு. உன் மகிழ்ச்சிக்கு முன்னால் எந்த இழப்பும் பெரியதல்ல. கோபத்தால் சாதிக்க முடிவதை விட பொறுமையால் ஒருவன் அதிகம் சாதிக்க முடியும். கோபத்தை குறைத்து பொறுமையை பெருக்கிக் கொள்ளுங்கள். மற்றவர்கள் மீது நீங்கள் கொள்கின்ற கோபம் உங்களையே அழித்துவிடும். பொறுமைதான் உங்களை எப்போதும் வாழ வைக்கும். பொறுமையும் அன்பும் கொண்டவர்கள்தான் இருக்கும்போது இந்த உலகத்திலும் மறைந்த பிறகு எல்லோர் இதயத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கையில் நீ உடைந்து போகும் நிலை வந்தால் அதற்காக வருந்தாதே. கடவுள் எப்போதுமே உடைந்த பொருட்களைத்தான் மிக அழகாக பயன்படுத்துகிறார். உடைந்த மேகங்கள்தான் மழையாக பொழியும். உடைந்த நிலம்தான் உழும் வயலாக மாறும். உடைந்த நெல்தான் விதையாக உருவெடுக்கும். உடைந்த விதைகள்தான் புதிய செடிகளுக்கு வாழ்க்கை கொடுக்கும். எப்போதாவது நீங்கள் உடைந்து நொறுங்கி போகும் நிலை வந்தால் உறுதியாக நம்புங்கள், கடவுள் உங்களை பெரிய விஷயங்களுக்கு தயார்படுத்துகிறார் என்று. நீங்கள் பேசும் வார்த்தைகளில் அன்பை செலுத்துகிறீர்களோ இல்லையோ, ஒருபோதும் அம்பை செலுத்தி விடாதீர்கள். ஏனென்றால் தீயினால் சுட்ட காயங்கள் கூட விரைவில் ஆறிவிடும். உங்கள் நாவினால் சுடப்பட்ட காயங்கள் ஒருபோதும் ஆறுவதே இல்லை. எல்லா மனிதர்களும் பணத்தாலும் குணத்தாலும் இன்று இருப்பது போலவே நாளையும் இருப்பார்கள் என்று மட்டும் நம்பிவிடாதீர்கள். நொடிக்கு நொடி மாறிக்கொண்டிருக்கும் மனிதர்களை நம்பி நீங்கள் நொடிந்து விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். கொஞ்சம் தூரமாகவே இருந்து விடுங்கள். நம்மை யாரும் தொல்லை என்று நினைக்கும் அளவிற்கு நெருங்கி விடாதீர்கள். நாம் ஒருவர் மீது வைக்கும் அதிகமான அன்பு கூட சில நேரங்களில் சிலருக்கு கசந்துதான் போகிறது. அடுத்தவர்களிடம் நீங்கள் உரிமை எடுத்துக் கொள்ளும் போது அவர்கள் அதற்கு தயாரா என்பதை ஒரு கணம் யோசித்துக் கொள்ளுங்கள். அனுமதியின்றி எடுக்கப்படும் உரிமைகள் அர்த்தமற்ற வருத்தங்களை மட்டுமே உண்டாக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உருவத்தை காட்டும் கண்ணாடி உள்ளத்தையும் காட்டும்படி இருந்தால் இங்கு பலரின் வேஷங்கள் என்றோ கலைந்திருக்கும். எல்லோரும் காயங்களே இல்லாமல் வாழ்க்கையை கடந்திருப்பார்கள்.
தான் செய்வது மட்டுமே சரி, தான் சொல்வது மட்டுமே உண்மை என்று வாதாடுபவர்கள் மத்தியில் அமைதியை மட்டுமே உங்கள் ஆயுதமாக வைத்துக்கொண்டு கடந்து செல்லுங்கள். அவர்களுக்கு எது சரி எது உண்மை என்று நீங்கள் புரிய வைக்க போராடினால் உங்களிடம் உள்ள நிம்மதியும் மகிழ்ச்சியும் உங்களை விட்டு வெகு தூரம் சென்றுவிடும். பக்கத்து வீட்டில் ஒரு பிரச்சனை வந்தால் கடவுள் தண்டனை கொடுக்கிறார் என்று சொல்லும் இந்த உலகம், தன் வீட்டில் ஒரு பிரச்சனை வந்தால் மட்டும் கடவுள் சோதிக்கிறார் என்று மாற்றி பேசும் பெரும்பாலான மனிதர்களின் மனங்களே சுயநலத்திற்கான சிறந்த உதாரணங்கள். உங்களை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது குறித்து ஒருபோதும் கவலைப்படாதீர்கள். எப்படி உப்பின் மதிப்பு உணவில் இல்லாத போது உணரப்படுகிறதோ அதுபோலவே உங்களின் மகிமையும் ஒரு நாள் உணரப்படும். அதுவரை பொறுமையாக இருங்கள். தனியாக இருக்கும்போது கிடைக்காத தனிமை பத்து பேர் மத்தியில் இருக்கும்போது எளிதாக கிடைத்து விடுகிறது. சிலர் நம்மை ஒதுக்கி வைக்கும் போது. சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற்போல் தன்னை மாற்றிக்கொள்வது தவறில்லைதான். ஆனால் சுயநலமாக மாறிவிடுவதுதான் மிகப்பெரிய தவறு. அதிகமாக தொந்தரவு செய்யும் அன்பு ஒருபோதும் பொய்யாக இருக்காது. ஆனால் அதுதான் இங்கு யாருக்கும் புரிவதே இல்லை. ஒருவர் மீது வைக்கப்படும் அதிகமான அன்புதான் ஒரு கட்டத்தில் அனைவராலும் வெறுக்கப்பட்டு அனாதையாக நிறுத்தப்படுகிறது. நீயாக பேசும் வரை உன்னிடம் நான் பேச மாட்டேன் என்று அடம் பிடிக்கும் இதயம் திமிர் பிடித்தது என்று அர்த்தம் அல்ல. உங்களுக்காக தன் சுயமரியாதையை பல முறை இழந்து இழந்து நொந்து போன இதயமாக கூட இருக்கலாம் என்பதை உணருங்கள். உங்களுக்கு மன அமைதி வேண்டுமென்றால் உங்களை சுற்றி இருக்கும் யாருடைய குறைகளையும் கண்டுகொள்ளாமல் கடந்து செல்லுங்கள். நீ எவர் ஒருவருக்காக உன் நேரத்தையும் உன் உழைப்பையும் கொடுக்கிறாயோ அவர் உன் வாழ்க்கையில் ஒரு கட்டத்திற்கு மேல் உன்னை ஒரு ஆளாக கூட மதிக்காத நிலை வரலாம். அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு கடந்து செல்ல தயாராக இரு. வாழ்க்கை நேசத்தை கற்றுத்தருகிறது. உங்களுக்கு கிடைக்கும் சில அனுபவங்கள் யாரை நேசிக்க வேண்டும் என்று கற்றுத்தருகிறது. வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கின்ற சில சூழ்நிலைகள்தான் உங்களை யார் யார் உண்மையாக நேசிக்கிறார்கள் என்று உணர வைக்கிறது. அன்பு அவமதிக்கப்படும் இடத்தில் காத்திருந்து பெறுவதும் தவறு. அன்பை அலட்சியம் செய்யும் இடத்தில் தேடிச் சென்று கொடுப்பதும் தவறு. உண்மையான அன்பும் அக்கறையும் காட்டுபவர்களை யாரும் இந்த காலத்தில் மதிப்பதே இல்லை. மாறாக காயங்களை மட்டுமே பரிசாக தந்து செல்கிறார்கள். ஒருவர் உங்களுடன் கோபமாக பேசும்போது அதை உன்னிப்பாக கவனித்துக் கொள்ளுங்கள். அதுதான் அவர்களின் உண்மை முகம் வெளியே தெரியும் தருணம். தங்களின் தேவைகளுக்காக மட்டும் பழகும் உறவுகளை எப்போதும் கொஞ்சம் தள்ளியே வையுங்கள். தேவை முடிந்ததும் விலகிச் செல்லும் உறவுகளை திரும்பவும் எதற்காகவும் நாடிச் செல்லாதீர்கள்.
நோயின்றி வாழ வேண்டும் என்று நினையுங்கள். அடுத்தவரை நோகடித்து வாழ வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்காதீர்கள். பதிலுக்கு பதில் பேசி வாக்குவாதம் செய்து கொண்டிருப்பது சாமர்த்தியம் என்றால் அவர்களின் குணத்தை புரிந்து கொண்டு அமைதியாக கடந்து செல்வது அதைவிட மிகப்பெரிய சாமர்த்தியம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எதுவும் நிரந்தரமில்லாத இந்த உலகில் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் கிடைக்கும் உண்மையான அன்புக்கு முன்னால் நிலையற்ற காசு பணமெல்லாம் துளியும் ஈடாகாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒருவரிடம் இருக்கும் காசு பணத்தை வைத்து ஒருபோதும் அன்பு செலுத்தாதீர்கள். காசு பணம் என்றும் நிரந்தரம் இல்லாதது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத உண்மையான அன்பு மட்டும்தான் என்றைக்கும் நிலையானது. நமக்கு பிடித்தவர்கள் பெரிய தவறே செய்தால் கூட அதை சிறியதாக எடுத்துக்கொண்டு கடந்து செல்வோம். ஆனால் பிடிக்காதவர்கள் சிறியதாய் ஒரு தவறு செய்துவிட்டால் அதுவே நமக்கு மலை போல பெரிய குற்றமாய் தெரியும். தவறுகள் நிகழ்வது எல்லோருக்கும் யதார்த்தமான ஒன்றுதான் என்று எளிதாக கடந்து செல்வதுதான் நல்லது. எல்லாமே நாம் பார்க்கும் கண்ணோட்டத்தில் தான் இருக்கிறது. பத்து பேரின் உதவியுடன் ஒருவனை அடித்து வீழ்த்துவது வீரமும் அல்ல, ராஜதந்திரமும் அல்ல. அதன் பெயர் சூழ்ச்சி, dhrogam, கோழைத்தனம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எப்போதும் ஊமையாகவே இருந்து விடாதே. வாழ்க்கை உன்னை ஊனமாக்கிவிடும். பேச வேண்டிய இடத்தில் கட்டாயம் பேசிவிடு. பெரிய விஷயங்களை பேசுவது மட்டும் அனுபவம் அல்ல, சிறிய விஷயங்களையும் புரிந்து கொள்வதுதான் நல்ல அனுபவம். அடுத்தவர்களின் வாழ்க்கையை ஒருபோதும் ஆராய்ச்சி செய்யாதீர்கள். மற்றவர்கள் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் சிலர் மிக யதார்த்தமாக கடந்து சென்று விடுகிறார்கள். அவர்களை எந்த நிகழ்வுகளும் பாதிப்பதில்லை. ஏனென்றால் அவர்கள் அடுத்தவர்களின் வாழ்க்கையை ஒருபோதும் ஆராய்ந்து பார்ப்பதே இல்லை. உன்னிடம் நிறைய பணம் இருந்தால் உனக்கு ஏற்படும் சிறு தலைவலியை கூட விசாரிக்க ஆயிரம் பேர் வந்து நிற்பார்கள். உன்னிடம் பணமே இல்லை என்றால் நீ இறந்தே கிடந்தாலும் ஒருவரும் வந்து ஏன் என்று கேட்க மாட்டார்கள். இங்கு பலரும் நாம் நலமாக இருக்கிறோமா இல்லையா என்று மேலோட்டமாக விசாரிப்பது கூட நம்மிடம் இருக்கும் பணத்தை வைத்துதான் என்பதே நிதர்சனமான உண்மை. பொய்யான அன்பை காட்டி உங்களை முட்டாளாக்கியதற்காக அவர்களுக்கு நன்றி சொல்லி விலகிவிடுங்கள். உண்மையில் யார் முட்டாள் என்று அவர்களே உணரும் நாள் விரைவில் வரும். அதுவரை உங்கள் நிழல் கூட அவர்களை தீண்டிவிடாமல் பார்த்து கொள்ளுங்கள். தெரிந்தால் பேசுங்கள், இல்லை என்றால் தெரிந்ததை மட்டும் பேசுங்கள். அதுவும் இல்லை என்றால் தெரிந்து கொண்டு பேசுங்கள். ஆனால் ஒன்றுமே தெரியாமல் அனைத்தும் தெரிந்தது போல் மட்டும் பேசிக் கொண்டிருக்காதீர்கள். என்றேனும் ஒரு நாள் எல்லோர் மத்தியிலும் அவமானப்பட்டு நிற்பீர்கள்.
சில தருணங்களில் அழவேண்டிய இடத்தில் அழுகை வரவில்லை என்றாலும் அழுதுவிடு. பிடிக்காத ஒருவர் கண்முன் நின்றாலும் புன்னகை செய்துவிடு. சிலரின் முன் வலிக்கவில்லை என்றாலும் வலித்தது போல் துடித்துவிடு. சிலரால் மனம் உடையவில்லை என்றாலும் உடைந்தது போல் மௌனமாக இருந்துவிடு. சிலரின் மேல் கோபம் இருந்தாலும் அவர்களுடன் சிரித்து பேசிவிடு. ஏனெனில் எல்லா நேரங்களிலும் உண்மையாக இருந்தால் என்றேனும் ஒரு நாள் நீ அனைவராலும் ஒதுக்கி வைக்கப்படுவாய். கொஞ்சமாவது நடிக்க கற்றுக்கொள். ஏனென்றால் இது நடிப்பவர்கள் மட்டுமே அதிகம் நிறைந்திருக்கும் நயவஞ்சகர்கள் நிறைந்த உலகம். ஒரு காலத்தில் நேர்மை தவறாமல் வாழ்ந்தவர்களையே நீண்ட நாட்கள் சுமந்து கொண்டிருந்த இந்த உலகம் இப்போதெல்லாம் நேரத்திற்கு தகுந்தாற்போல் வாழ்பவர்களையே அதிக நாட்கள் சுமந்து கொண்டிருக்கிறது. நீ பணத்தில் ஏழையாக இருந்தாலும் மற்றவர்களிடம் அன்பு செலுத்துவதில் பணக்காரனாக இரு. நீ எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் உன் நடத்தையில் எப்போதும் ஏழையாகவே இரு. அப்போதுதான் நீ போன பிறகும் எல்லோர் மனதிலும் எப்போதும் வாழ்ந்து கொண்டிருக்க முடியும். மற்றவரை ஏமாற்றி வாழ்ந்து விடலாம் என்று நினைப்பவர்கள் ஒன்றை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இறைவன் எல்லோரையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். இறைவன் உங்களுடைய உடம்பில் உள்ள ஒரே ஒரு நரம்பை இழுத்து பிடித்துவிட்டால் நீங்கள் எதை செய்தும் அவனை ஏமாற்றி உங்கள் வாழ்வை ஒரு நொடி கூட நீட்டிக்க முடியாது.